அறிவித்து ரஷ்யாவிடமிருந்து டீசல் பெட்ரோல் வாங்க மாட்டோம், இனி அமெரிக்கா சொல்கிற வழியிலே வாங்குவோம் என்கின்ற ஒரு உறுதியை மோடி அளித்திருக்கின்றார். இதை மாத்திரம் செய்திருந்தால் பத்தாது என்று நம்முடைய இந்திய பணத்தை அமெரிக்காவிலே முதலீடு செய்வோம், அமெரிக்கா பொருட்களை வரியின்றி இந்தியாவிற்கு வாங்குவோம் என்றெல்லாம் இன்றைக்கு பல்லிழித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு காலத்திலே மேக் இன் இந்தியா என்ற ஒரு சபதத்தை முன்வைத்து பல புது கதைகளை வெட்டி கொண்டு திரிந்த மோடி இன்றைக்கு தன்னுடைய தோல்வியை பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்டு அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்பின் காலடியில் சரணடைந்து கிடக்கிறார். எனவே அந்த மோடிக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த மோடி இந்தியா தமிழ்நாட்டின் மீது தொடுக்கின்ற தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்றால் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே நாம் ஒன்று திரள வேண்டும். கடந்த வாரத்திலே ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு நீங்கள் என்ன கொடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் முட்டை கொடுத்திருக்கிறோம் என்று வெளிப்படையாக அறிவிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டிற்கு என்று எந்த திட்டத்தையும் மோடி அரசு அறிவிக்கவில்லை. அப்படி அறிவிக்காதது மாத்திரமல்ல, அதற்கு வியாக்கியானம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். நம்முடைய கழகத் தலைவர்கள் சொன்னது போல தேர்தல் வருகிறது என்றால் பல்வேறு மாநிலங்களுக்கு உடனே சலுகைகளை அறிவிப்பது மோடியுடைய வழக்கம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு தேர்தல் வருகிறது என்றாலும் சலுகைகளை அறிவிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மோடியையும் பாஜகவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று. அதன் காரணமாகத்தான் மோடி இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் செயலை வெளிப்படையாக செய்திருக்கிறார். அந்த மோடிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த மோடிக்கு காவடி தூக்குகின்ற எடப்பாடி பழனிசாமி கூட்டத்திற்கு பாடம் புகட்ட வேண்டும். ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமி, இதை நாம் சொல்லவில்லை, அவருக்கு துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறார். அந்த 10 தோல்வி பழனிசாமி மீண்டும் அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்தது மாத்திரமல்ல, ஒரு கட்டத்தில் அதிமுகவை பாஜகவில் ஜெயலலிதாவும் அனுமதிக்கவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அனுமதி.